இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் Mushroom Kothukari தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். அதுவும் இல்லாமல் இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் பொருள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு வரமிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 8 மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் இதை கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்து எடுத்துருங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுங்க, தீஞ்சிடாம. இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து தனியா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழு தனியா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து இன்னைக்கு தூள் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இதுலேயே லைட்டாக வதக்கி எடுத்துருங்க. கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. அந்த சூட்லேயே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம இதை லைட்டாக வதக்கிட்டோம்னா சரியாக போயிடும். இப்போ இதை மிக்சி ஜாரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மசாலா செய்யறதுக்கு எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காய்ச்சதும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ தக்காளி வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து முடிச்சோடனே நெக்ஸ்ட் வந்து Mushroom சேர்த்துக்கலாம். Mushroom பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். இப்போ Mushroom போட்டு வதக்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலா இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட நல்லா வதக்கிடுங்க.
இப்போ மசாலாலாம் போட்டு வதக்கினோடனே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. உப்பு காரம்லாம் இதில் செக் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா Mushroom வெந்து நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸாக வந்திருக்கு. உங்களுக்கு இதோட இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் சுண்ட வச்சு எடுத்துக்கலாம். நான் இதோட இறக்கிக்கிறேன். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். கலந்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு Mushroom Kothukari ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.